பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
புது நாளில் புது நினைவில் நாம் கூடுவோம். புது வானம் புது பூமி நாம் காணுவோம். புது நாளில் புது நினைவில் நாம் கூடுவோம். புது வானம் புது பூமி நாம் காணுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையினை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும்பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உண்மையும் நேர்மையும் உள்ள நெஞ்சங்களில் நீர் குடிகொள்வதாக உறுதியளித்துள்ளீரே. எங்கள் உள்ளங்களில் நீர் தங்குவதற்கு ஏற்றவாறு நாங்கள் வாழ எங்களுக்கு அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியால் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திருத்துதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பனிரெண்டு முதல் பதினெட்டு முடிய. அன்பிற்குரியவர்களே, சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர். ஏனெனில் அவர்களது தகுதி மெய்ப்பிக்கப்படும்போது தம்மீது அன்பு கொள்வோருக்கு கடவுள் வாக்களித்த வாழ்வாகிய வெற்றி வாகையினை அவர்கள் பெறுவார்கள். சோதனை வரும்போது இச்சோதனை கடவுளிடமிருந்தே வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. ஏனெனில் கடவுள் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவதில்லை, அவரும் எவரையும் சோதிப்பதில்லை. ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினாலே சோதிக்கப்படுகின்றனர். அது அவர்களை கவர்ந்து மயக்கி தன் வயப்படுத்துகிறது. பின்னர் தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது. பாவம் முழு வளர்ச்சியடைந்து சாவை விளைவிக்கிறது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஏமாந்து போக வேண்டாம். நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரம் எல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணக தந்தையிடமிருந்தே வருகின்றன. அவரிடம் எவ்வகையான மாற்றமும் இல்லை. அவர் மாறிக்கொண்டிருக்கும் நிழல் அல்ல. தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகளாகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் கண்டித்து உம் திருச்சட்டத்தை பயிற்றுவிக்கும் மனிதர் பேறு பெற்றோர். அவர்களின் துன்ப நாள்களில் அவர்களுக்கு அமைதி அளிப்பீர். ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், தம் உரிமை சொத்தாம் அவர்களை கைவிடார். தீர்ப்பு வழங்கும் முறையில் மீண்டும் நீதி நிலவும். நேரிய மனத்தினர் அதன் வழி நடப்பர். பல்லவி.
ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர்.
என் அடி சறுக்கின்றது என்று நான் சொன்னபோது ஆண்டவரே, உமது பேரன்பு என்னை தாங்கிற்று. என் மனத்தில் கவலைகள் பெருகும்போது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கின்றது. பல்லவி.
ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் எட்டு, இறை திருவார்த்தைகள் பதினான்கிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்து செல்ல மறந்துவிட்டார்கள். படகில் அவர்களிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது. அப்பொழுது இயேசு, பரிசேயர் ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்களோ தங்களிடம் அப்பம் இல்லையே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் உங்களிடம் அப்பம் இல்லை என ஏன் பேசிக்கொள்கிறீர்கள்? இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளம் மழுங்கியா போயிற்று? கண்ணிருந்தும் நீங்கள் காண்பதில்லையா? காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா? ஏன் உங்களுக்கு நினைவில்லையா? ஐந்து அப்பங்களை நான் ஐயாயிரம் பேருக்கு பிட்டு அளித்த போது மீதியான துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று அவர் கேட்க, அவர்கள் பன்னிரண்டு என்றார்கள்.
ஏழு அப்பங்களை நான் நாலாயிரம் பேருக்கு பிட்டு அளித்த போது மீதி துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்க அவர்கள் ஏழு என்றார்கள். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்று கேட்டார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சிறிதளவு புளிப்பு மாவு ஒட்டுமொத்த மாவை புளிக்க செய்வது போல இன்றைய நாளிலே திரு அவை கொண்டாடுகின்ற மரியின் ஊழிய சபையை நிறுவிய ஏழு புனிதர்களை திரு அவையானது கொண்டாடுகிறது. இந்த எழுவரும் தங்களுடைய வாழ்க்கையிலும் சமூகத்திலும் இவர்கள் நன்மைகளை பரப்புகின்ற புளிப்பு மாவை போல வாழ்ந்தார்கள் என்று இவர்கள் அனைவருக்கும் ஒன்றாக புனித பட்டத்தை தந்தபோது அப்போது இருந்த திருத்தந்தை இந்த வார்த்தைகளை சொன்னாராம். இயேசுவின் பிரியமானவர்களே, இந்த மரியின் ஊழியர் சபையை நிறுவிய இந்த எழுவர் யார் என்றால், இவர்கள் சாதாரணமாக ஒரு வணிகர்களாக இருந்தவர்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே வாங்குவதும் விற்பதும் அதனில் வருகின்ற லாபத்தை வைத்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தவர்கள். அவ்வாறு இருக்க இவர்கள் எவ்வாறாக தங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு ஒப்புக் கொடுத்தார்கள் என்ற கேள்வியானதை நாம் கேட்க வேண்டும். ஒன்றே ஒன்றை மட்டும்தான் இவர்கள் செய்தார்கள். இறைவன் மீது பற்று வைத்திருந்தார்கள், அன்னை மரியாள் மீது பக்தி வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாமல் திருப்பலியை காண்பதும், அன்னை மரியாளை நோக்கி பலவிதமான புனித பயணங்களை மேற்கொள்வதும், அன்னை மரியாள் சொன்னதைப் போல ஜபமாலையை ஜெபிக்கின்றவர்களாகவும் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்ட வணிகர்களாக இருந்தார்கள். ஆகவேதான் கடவுள் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களை தன்னுடைய ஊழியத்திற்கு தேர்ந்து கொண்டார். ஆகவே இந்த ஏழுவரும் தங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு வந்தார்கள். குடும்பத்தை தூக்கி எறிந்தார்கள். தாங்கள் செய்கின்ற வணிகம், லாபம், செல்வம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு எழுவர் தனிமையிலே இறைவனை தேடினார்கள். ஆகவேதான் வரலாறு சொல்லுகிறது, அன்னை மரியாள் அவர்களுக்கு காட்சி கொடுத்து அந்த காட்சியிலே வானதூதர் ஒருவர் ஒரு சுருளேட்டிலே இந்த எழுவருக்கும் காட்டிய ஒரு சிறிய சுருளேடு மரியின் ஊழியர்கள் என்கின்ற வார்த்தை.
ஆகவே இந்த வார்த்தைகளை தங்களுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டவர்கள் இந்த எழுவர். இயேசுவின் பிரியமானவர்களே, தங்களுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமாக இயேசுனுடைய பாடுகளையும் அன்னை மரியாளினுடைய வியாகுலங்களை தியானித்துக் கொண்டே கடைசி வரையிலும் வாழ்ந்தவர்கள். கடைசியாக திரு அவையால் எழுவரும் புனிதர்களாக அவர்கள் அந்த உயர்ந்த ஒரு நிலையை அடைந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே இவர்கள் வாழ்க்கையிலே பார்க்கின்ற போது நன்மைகளை தருகின்ற புளிப்பு மாவாக சமூகத்திலே வாழ்ந்தவர்கள். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே இரண்டு புளிப்பு மாவுகளைப் போல நீங்கள் இருக்க வேண்டாம் என்று தங்களுடைய சீடர்களுக்கு அவர் அறிவுரை கூறுகின்றார். முதலாவது பரிசேயரின் புளிப்பு மாவு. பரிசேயர், சதுசேயர் இவர்களுடைய புளிப்பு மாவு என்ன என்கிற நாம் சிந்திக்கின்ற போது, இவர்கள் அனைவருமே தீமைகளை ஊக்குவிக்கின்ற புளிப்பு மாவாக இருந்தார்கள். முதலாவதாக வெளிவேடத்தனம். மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே எல்லாவற்றையும் செய்தவர்கள், கடவுளுக்காக எதையும் செய்யாதவர்கள். ஹிப்போக்ரிசி என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்லுவோம். ஆகவே இந்த ஹிப்போக்ரிசி அல்லது வெளிவேடத்தனம் என்கின்ற புளிப்பு மாவு அவர்களிடம் இருந்தது. இரண்டாவதாக போலியான பக்தி, ஃபால்ஸ் பயட்டி என்று சொல்கிறோம். போலியான பக்தியை கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த போலியான பக்தியை பலரிடமும் பரப்பிக் கொண்டிருந்தார்கள். மூன்றாவதாக சட்டமே வாழ்வு என்பதையும் தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருந்தார்கள். இதைதான் ரிஜிட் லீகலிசம் என்று சொல்லுவோம். சட்டம் போதும், வேறு எதுவும் எங்களுக்கு தேவையில்லை என்கின்ற அளவுக்கு இந்த ஒரு புளிப்பு மாவை சமூகத்திலே ஒரு தீமையாக அவர்கள் பரப்பிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே ஆண்டவர் இயேசு இவர்களைப் போல, இவர்கள் புளிப்பு மாவை போல நீங்கள் இருக்க வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துவதாக பார்க்கின்றோம். இரண்டாவதாக ஏரோதின் புளிப்பு மாவு. ஏரோதின் புளிப்பு மாவு எத்தகைய தீமைகளை சமூகத்திற்கு கொடுத்தது என்பதை ஆண்டவர் நமக்கு உணர்த்துகின்றார். உலகப்போக்கான வாழ்வுக்கு விட்டு கொடுத்து வாழ்வது, அதாவது வேர்ல்ட்லி காம்ப்ரமைஸ் என்று சொல்லுகிறோம். உலகம் சொல்லுது, உலகத்திலே அப்படியே போவோம், கடவுள் சொல்வதெல்லாம் எனக்கு தேவையில்லை, உலகம் சொல்வதை போல வாழ வேண்டும். இதுதான் ஏரோது நினைத்தான். உலகம் எப்படி இருக்கிறது அதே போல நாம் வாழ்வோம் என்று அந்த ஒரு தீமையை பரப்பிக் கொண்டிருந்தான். இரண்டாவதாக அரசியலுக்காக எதையும் விட்டு கொடுப்பது.
அரசியலுக்காக எதையும் விட்டுக் கொடுப்பது, அரசியலுக்காக எந்த அளவுக்கும் சென்று தீமையை செய்வது, பொலிட்டிக்கல் பிராக்மேட்டிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஆகவே நன்மைகளை செய்வதல்ல, தீமைகளை செய்கின்ற ஒரு புளிப்பு மாவாக ஏரோது இருந்தான். மூன்றாவதாக, தன் அரசே பெரியது, கடவுளினுடைய அரசு ஒன்றுமில்லை, அது தேவையில்லை என்று வாழ்ந்த ஒருவன். ஆங்கிலத்தில் சொல்லுவோம் secular power over spiritual power. ஆகவே கடவுள் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை அவர்கள் மதிக்காமல் தன்னுடைய ஆற்றலையும் தன்னுடைய அரசையும் பெரியதாக கொண்டு வாழ்ந்த ஒரு ஏரோதின் புளிப்பு மாவை போல நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வாழக்கூடாது என்று இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆகவே பின் எப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ வேண்டும் என்றால், புளிப்பு மாவாக அல்ல, மாறாக நன்மைகள் செய்கின்ற புளிப்பு மாவாக. இதைதான் லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இருபத்தி ஒன்றாம் இறை வார்த்தையிலே ஆண்டவர் சொல்வதைப் போல, இறை அரசின் புளிப்பு மாவை பரப்புபவர்களாக நீங்கள் வாழ வேண்டும். ஆகவே இறை ஆட்சியை புளிப்பு மாவுக்கு ஒப்புமையாக ஆண்டவர் ஒரு உவமையாக காட்டுகின்றார். ஆகவே நன்மைகளை செய்கின்ற புளிப்பு மாவாக இந்த சமூகத்திலே நாம் என்றுமே வாழ இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். அதே நேரத்திலே மிக முக்கியமாக வாழ்வு தருகின்ற உணவாக நாம் வாழ வேண்டும். Bread of life. ஆகவேதான் சீடர்கள் அங்கே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆஹா, உணவு கொண்டு வரவில்லையே, நமக்கு வேண்டுமே என்று உணவுக்காக அங்கே அவர்கள் தங்களுடைய பார்வையை உலக உணவின் மீதும் பசியின் மீதும் தான் அவருடைய தாக்கம் இருந்தது. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் இதற்காக வருத்தப்படுகிறீர்கள்? இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா? இன்னும் நான் எத்தனை ஆசீர்வாதங்களை அற்புதங்களை செய்ய வேண்டும். ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தேன், அதையும் நீங்கள் பார்த்தீர்கள். நான்காயிரம் பேருக்கு உணவு கொடுத்தேன், அதையும் நீங்கள் பார்த்தீர்கள். ஆகவே மீதமாக எத்தனை கூடைகள் எடுத்தீர்கள் என்று அதுவும் உங்களுக்கு தெரியும். இத்தனை அனுபவம் இருந்தும் இன்னும் என் மீது நம்பிக்கை வரவில்லையே. ஆகவே நீங்களும் இந்த உலக போக்கான புளிப்பு மாவாக மாறுகின்றீர்களோ என்கின்ற அச்சம் ஆண்டவர் இயேசுக்கு அந்த இடத்திலே உள்ளத்தை உறுத்தியதாக இருந்தது. ஆகவேதான் நம்பிக்கையோடு பயணம் செய்யுங்கள், நம்பிக்கையோடு வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி உலகிலே நன்மைகளை தருகின்ற பரப்புகின்ற புளிப்பு மாவாகவும், நம்பிக்கையோடு கடவுள் என்னோடு இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கின்ற அளவுக்கு விசுவாசத்தை உள்வாங்கியவர்களாக வாழ இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு நம்மை அழைக்கின்றார். அத்தகைய அழைப்பிற்கு ஏற்ற வாழ்வை வாழ தொடர்ந்து நாம் இத்திருப்பலியிலே மன்றாடுவோம்.
வாழ்வை பலியாய் மாற்ற வந்தேன், என்னை ஏற்றிடுவார். முழு மனதுடனே கையளிக்கின்றேன், காணிக்கை ஏற்றிடுவார். வாழ்வை பலியாய் மாற்ற வந்தேன், என்னை ஏற்றிடுவார். முள்ளும் மனதுடனே கையளிக்கின்றேன், காணிக்கை ஏற்றிடுவார்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, இந்த காணிக்கை எங்களை தூய்மைப்படுத்தி புதுப்பிக்க உம்மை வேண்டுகின்றோம். அதனால் உமது திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களுக்கு அது நிலையான பயன் விளைவிப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுள்ளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணி புரிகின்றன. மீட்படைந்தோர் அனைவரும் உம்மை ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழ்வுடன் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக.
அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பு தரும் இக்கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் அது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கொண்டு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற மரி மரியின் ஊழியர் சபையை சார்ந்த புனிதர் எழுவர், இவர்களுடைய தோழமையில் நாங்கள் என்றும் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தையென அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லாம் தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரை இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர்
நீர் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமென்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இனிய விண்ணக விருந்தால் ஊட்டம் பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். அதனால் உண்மை வாழ்வை அளிக்கும் உணவின் மீது நாங்கள் என்றும் ஆவல் கொள்ள செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசிரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.